உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஓய்வு நாளின் காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு சந்தோஷமான செய்தி, உங்களுடைய துக்கம், உங்களுடைய கவலை எல்லாவற்றுக்கும் முடிவு தருகிறவன் நான் இருக்கிறேன், கலங்க வேண்டாம் என்று சொல்கிறார். இன்றைக்கும் கூட திருமண்டலமாக நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பே அதுதான். விளிம்பு நிலையில் உள்ளவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்தில் வரும் பொழுது புது வாழ்வு தருகிற ஆண்டவர். விளிம்பு நிலை என்று சொல்லும் பொழுது இதற்கு மேலே பயணிப்பதற்கு இடமே இல்லை. இந்த நாளைய தினத்தில் என்ன பண்ண போகிறேன், அடுத்த நிமிஷம் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல, இருக்க போகிறேன்னா இருக்க இல்லாமல் இருக்க போகிறேனானே தெரியல. அந்த துயரத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும் பொழுது சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள். இந்த நிலையினருடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார். இதைத்தான் தியானிப்பதற்கு மட்டுமல்ல, என்னால் இயன்ற மட்டும் இந்த நிலையில் உள்ளவர்களோடு கூட நான் அவருடைய அவர் மேல் கரிசனை கொள்வதோடு அவருடைய துயரங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்னால் இயன்றதை இந்த லெந்து காலங்களிலே செய்ய வேண்டும் என்பதற்காக அருமையான தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சொந்த ஜனத்திற்கு மரணத்தை தடுத்து நிறுத்துகின்ற ஒரு சிறு கூட்டம்.
அந்நிய நாட்டிலே அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், அவர்களை கொல்வதற்கு கொல்வதற்கு தேதி குறிச்சாச்சு. விளிம்பு நிலையில் இருக்கிறாங்க. மரண மரணிப்பதற்கு தேதி குறிச்சாச்சு, கொல்லப்படுவதற்கு தேதி குறித்தா எப்படி இருக்கும்? என்னென்னா, சூசான் அரண்மனையிலிருந்து இந்த சட்டம் இயற்றப்படுகிறது. அரண்மனைக்குள்ளே இருக்கிற எஸ்தருக்கு தெரியலை, அரண்மனைக்கு வெளியில் இருக்கிற மொர்தெகாய்க்கு தெரியுது. அநேக நேரங்களிலே நம்மை பற்றி நாம் இருக்கின்ற சூழ்நிலைகள், நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலைகள், நாம் பணி செய்கின்ற இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் உள்ளே இருக்கிற நமக்கு தெரியாது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த நம்முடைய நம்ம சில நேரங்களில் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் ரொம்ப நல்லவர்னு நினைப்போம். இல்லை, நாம் உண்டு, நமக்கு ஒரு வேலை உண்டு, அது ஆண்டவரை கொடுக்குற வேலை. அந்த கண்ணோட்டத்தோடு கூட சமுதாயத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பக்கத்து சீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுடைய வேதனையை நம்ம அறியாமல் இருந்தோம்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் கிடையாது. அவங்ககிட்ட பேசி அவங்களுடைய துக்கமுகமாக இருந்தாங்கன்னா, இன்றைக்கி என்ன ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாக இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அவங்க தங்களுடைய வேதனைகளை கொட்டுவாங்க. ஆண்டவருடைய எதிர்காலத்தை குறித்த கவலை வேணாம், உங்களுடைய எதிர்காலத்தை ஆளுகிற இயேசு கிறிஸ்து இருக்கிறார்னு சொல்லி நம்ம சொல்லி அவர்களை அந்த சாவின் விளிம்பிலிருந்து, துயரத்தின் விளிம்பிலிருந்து சந்தோஷத்துக்கு கொண்டு வருவதற்கு நம்ம தான் காரணராக இருக்க வேண்டும். ஒருவேளை கிறிஸ்தவ மற்றவர்களுக்கு எப்படியோ நமக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட பொறுப்பை கொடுத்துருக்கிறாருங்கிறத மறந்து போயிடக்கூடாது. இங்கு Esther புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது நான்காம் அதிகாரம் பதினாறா பதினான்காவது வசனத்தில், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். அழிகின்ற ஜனத்தை காப்பதற்காகவே ஆண்டவர் உனக்கு ஒரு மேன்மையை கொடுத்துருக்கிறாரு. நீ உன்னுடைய உயிரையும் உன்னுடைய சுய வாழ்வையும் குறித்தே சிந்தித்துக்கிட்டு இருந்தேன்னா ஆண்டவர் அழித்து போடுவாருங்கிற கடுமையான ஒரு காரியத்தை மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்கிறான். ஏன்னா எஸ்தருக்கு வந்து நடந்த காரியமே தெரியல. யூதர்களை அழிப்பதற்கு சூசான் அரண்மனையிலிருந்து சட்டம் இயற்றியாகிவிட்டது. அதை ஆமான் என்கிறவன் மூலமாக நிறைவேற்றுவதற்கு ராஜா முடிவு பண்ணிட்டார். ஆனால் Esther சொல்கிறாப்புல, முப்பது நாள் வரையும் நான் ராஜாவை போய் பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தேன்னா கொல்லப்படுவேன்னு சொன்னாப்புல. இது மொர்தெகாய் வந்து அடுத்த நிமிஷம் நடக்க போகிறத பற்றி சிந்திக்கிற மொர்தெகாய் முப்பது நாட்கள் தாமதிக்கிறத விரும்பலை.
உன் உயிருக்கா நீ பார்க்குறியே, ஒரு பெரிய கூட்டத்தினுடைய உயிர் வந்து போராடிக்கிட்டு இருக்கு, விளிம்பு நிலையில் நின்றுக்கிட்டு இருக்கு. உன் சொந்த ஜனத்துக்காக நீ உன்னுடைய உயிரையும் தியானமாக தியாகமாக கொடுக்கறதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறான்னு சொல்லி ஒரு அருமையான சவாலை விட சேலஞ்சு பண்ணுறான். Esther உடனே இறங்கி வந்து தான் உயிரே போனாலும் பரவாயில்ல, என் சொந்த ஜனம் சாவின் விளிம்பில் இருக்கிற என் சொந்த ஜனம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அவள் க கடந்து சென்றால். ராஜாவினிடத்தில் முறையிட்டால். அந்த சம்பவம்லாம் சரித்திரம்லாம் நமக்கு தெரியும். எந்த நாள் குறிக்கப்பட்டதோ அந்த நாளிலே எதிராளிகள் மரித்து கொல்லப்பட்டார்கள், யூதர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இன்றைக்கு நமக்கு யாரும் கொல்லப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நிலையிலையும் இருக்கிற மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவருடைய சரீரமும் பாதுகாக்கப்பட வேண்டும், ஆத்மாவும் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட விளிம்பு நிலையில் உள்ளவர்களோடு கூட நாம் ஐக்கியம் கொள்ள கொண்டு அவருடைய மேல் கரிசனை வைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு விரும்புகிறார். அதே போல தான் ஒன்று ராஜாக்களின் புத்தகத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கு ஒரு குடும்பம் விளிம்பு நிலையில் இருக்குது. அந்த குடும்பம் எதுனா சாரிபாத்து விதவையின் குடும்பம். அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ராஜாக்களின் ப புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில், என்னிடத்தில் ஒன்றுமே இல்லை, நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக. அன்றைக்கு யூதர்களுக்கு சாவு வந்து அரண்மனையில் தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இங்கு ஒரு குடும்பத்தின் சாவு அந்த குடும்பத்தின் தலைவியில இருந்து எடுக்க பிறக்கிறது. நானும் என் பிள்ளையும் சாக போகிறோம், விளிம்பு நிலையில் இருக்கிறோம், எனக்கு மேலே வழியே இல்லைன்னு சொல்லும் பொழுது அதற்காகவே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு குடும்பத்திற்காகவே எலியாவை அனுப்புகிறார் அந்த சாரிபாத்து ஊருக்கு. அன்றைக்கு நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்த பொழுது ஆண்டவருடைய ஊழியக்காரரை கனப்படுத்தின அந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயம். அவளும் அவனுடைய மகனும் அன்றைக்கு காப்பாற்றப்பட்டாங்க. இன்னைக்கு ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ அப்படின்னு விளிம்பு நிலையில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்தீங்கன்னா அவர் ஒருபொழுதும் மறவாதவர். யாரை கொண்டாவது நம்முடைய துயரங்களை தீர்த்து வைக்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய துயரங்களையும் துக்கங்களையும் தீர்த்து வைப்பார். இந்த லெந்து காலங்களிலே நாம் தேடணும், விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க யார், ஒடுக்கப்பட்டவர்கள் யார், அவர்களோடு கூட நானும் ஐக்கியம் கொண்டு கிறிஸ்துவை போல குஷ்டரோகிகளெல்லாம் வெறுக்கப்பட்ட காலங்களிலே தொட்டு குணமாக்கின ஆண்டவர் நம் ஆண்டவர். ஒடுக்கப்பட்டவர்களோடு தன்னை இணைத்து கொண்ட ஆண்டவர் நம்மையும் கூட அதே சாயலோடு வாழ்வதற்கு அழைக்கிறார். புறப்படுவோம். விளிம்பு நிலையிலே ஒடுக்கப்பட்டவர்களுடைய விடியலை காண்பிப்பதற்கு, காண அவர்கள் அவர்களும் விடியலை காண்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர்களுக்கு அறிவிப்போம். நம்மால் இயன்றதை செய்து அவருடைய எதிர்காலத்தை சிறக்க பண்ணுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.